பரமசத்தியம் எதுவோ, பரமானுபூதி எதுவோ, அதை ஆழ்ந்த அன்போடும் ஸ்ரத்தையோடும் சொல்லுகிறேன். உள்வாங்கி சொல்வதோடு மட்டுமல்லாமல் பெருமான் எனக்குள் பொங்கி பெருகச் செய்யும், பெருமானே பொங்கும் இந்த தேஜசையும் ஓஜசையும் சக்தி பாதமாக, சக்தினீ பாதமாக உங்கள் அனைவருக்கும் அளிக்கின்றேன். இந்த சத்தியங்களை உள்வாங்கி உங்களுடைய inner dialogue, emotional baseline, energetic posture, இது மூணையும் மட்டும் ஒரு சின்ன ஷிஃப்ட் பண்ணுங்க, அவ்வளவுதாங்க. கண்ணாடி முன்னாடி இருந்து முன்னாடி பார்க்காது உள்நாடி பார்த்திட, பார்ப்பவன் யாரென்று பார்த்திட, சாட்சியை சாட்சியாய் பார்த்திட, சாட்சிநாதன் பரம்பொருள் விளங்குவான். உங்கள் சுத்த இருப்பு மேகத்தாலும் புயலாலும் பாதிக்கப்படுவதில்லை. எந்த வகை திரைப்படங்கள் ஓட்டினாலும் திரை அதனால் பாதிக்கப்படுவதில்லை. நீங்கள் பரம், பரம் நீங்கள். நல்லா புரிஞ்சுங்க. பலம்ங்கிறது நீங்க இல்லாத ஒன்றுன்னு நீங்க நினைக்கிற ஒன்றத்தோட செய்கிற போட்டி, அதை அடக்க செய்கின்ற முயற்சி, அது பலம். சக்தி அப்படிங்கிறது நீங்கள் எதுவாக இருக்கின்றீர்களோ அந்த தன்மையினால் வெளிப்படுவது. நீங்க சாதாரண மனுஷன் உங்களை மூளைச்சலவை பண்ணிட்டு அந்த மயக்கத்துல இருந்தா அந்த அளவு சக்தி வெளிப்படும். நீங்கள் உங்களை பற்றிய உண்மைகளை புரிந்து உங்களை உயர்த்த உயர்த்த அந்த உயர்ந்த சக்திகள் உங்களுக்குள்ளிருந்து வெளிப்படும். நீங்கள் பரம்பொருள் என்று நீங்கள் அறியும் பொழுது, பரம்பொருள் நீங்கள் அப்படின்னு நீங்கள் கான்சியஸா பார்க்கும் பொழுது, உணரும் பொழுது பரமசக்தி உங்களிடமிருந்து வெளிப்படுகின்றது. பரமசக்தி உடையவர்களாக மாறுவீர்கள். பலம் வேற, சக்தி வேற. பலம் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க தனி, இந்த வேற ஏதோ சிலதெல்லாம் தனியா இருக்கு, அது மேல நீங்க காட்டணும்னு நினைக்கிறது அது பலம். நீங்க எதுவா இருக்கீங்களோ அதை உணர உணர, உயர உயர உங்களுக்குள் வெளிப்படுவது சக்தி. நீங்க உங்களை தாழ்த்த தாழ்த்த அந்த தாழ்ந்த நிலை சக்தி வெளிப்படும். உயர்த்தி கொள்ள உயர்த்தி கொள்ள உயர்ந்த நிலை சக்தி வெளிப்படும். உண்மையை உணர உணர உயர்வீர்கள். உயர உயர உயர்நிலை சக்தி வெளிப்படும். இவ்வளவுதாங்க மொத்த பரமாத்வைத சத்தியம். ஒன்றையும் மறைக்காது உள்ளதை உள்ளபடி சொல்லுகின்றேன். தினந்தோறும் உறக்கத்திலே உங்களுடைய தனி இருப்பு, தனி வியக்தியை நீங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற கருத்தை எல்லாம் துறந்து விட்டு தான் இருக்கீங்க அப்படின்னும் போது, தூங்குகின்ற ஒவ்வொரு மனிதனுக்குமே பரமானுபூதியை அடையும் சக்தி, தகுதி அனைத்துமே உண்டுங்க. ஏன்னா தூங்கும் பொழுது நீங்க என்ன செய்யறீங்களோ அதையே தான் ஆழ்ந்த அமைதியான இருப்பிற்குள் செய்ய வேண்டும். சொலல் இல்லாத ஸ்மரணம், அதுவே ஸ்புரணம். ஸ்புரணத்து அகம் அகம் எனும் ஆன்ம ஸ்புரணத்து இருப்பதே தவம், அதுவே பரம். பார்ப்பவனை பார்த்து எண்ணமோ தனியுணர்வோ இல்லாத இருப்பிலே, சொலல் இல்லாத சுகமயமான இருப்பிலே இருந்து பரமானுபூதியில் நிலைத்திருங்கள். நான் இந்த சாராயம், மது, மாமிசம், போதைப் பொருட்களை பற்றியெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வார்த்தைகளை உபயோகம் பண்ணி கண்டம் பண்றதுனால நிறைய அன்பர்கள், நிறைய பார்வையாளர்கள் கமெண்ட் போடுறீங்க. எனக்கு அந்த பழக்கம்லாம் இருக்கு சாமி, எனக்கு இந்த அனுபூதியெல்லாம் கிடைக்காது தானே, எனக்கு இந்த அனுபூதியெல்லாம் வாய்க்கிறதுக்கு சாத்தியம் இருக்கா? ஐயா நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் இந்த பழமையான ஓல்டு டைப்பான ஆளுங்க, அதனால திட்டுறேன். ஒரு மதுப்பழக்கம், போதை பழக்கம் இவைகளால உடல் நலம் கெடும், மனநலம் கெடும்ன்றது உண்மை. ஆனா உங்களுடைய பரமானுபூதியை எந்த பழக்கமும் உங்களிடமிருந்து எடுத்து விட முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. பரமானுபூதிக்கும் அதுக்கு சம்பந்தம் கிடையாது. அதெல்லாம் விட்டால் இந்த பரமானுபூதியை நோக்கி நீங்கள் செல்கின்ற அந்த அனுபவம், பயணம் உடனடியாக, இனிமையாக, சுலபமாக, எளிமையாக முடியுங்கிறதுக்காக அதெல்லாம் விடுங்கன்னு சொல்றேன். ஆனா அந்த பழக்கமே உங்கள் பரமானுபூதியை உங்களிடமிருந்து எடுத்து விடவோ, தடுத்து விடவோ, நிறுத்தி விடவோ முடியாதுங்கய்யா. அதனால புரிஞ்சுக்கோங்க. ஆனா அது உங்களுடைய பரமானுபூதிக்கு பங்கம் தர முடியாது, அதை புரிஞ்சுக்கோங்க. Kailasa news, hereby I tell you the great news. Not only you can experience the Paramanubhuti Paramashivam, it is inevitable. சாட்சியை சாட்சியாய் பார்க்க, சாட்சிக்குள் சாட்சியாய், சாட்சிநாதனாய் பரம்பொருள் விளங்குகின்றான். உங்கள் தனி இருப்பும் சுய இருப்பும் சாட்சிக்குள் கரைந்து சாட்சிநாதனின் பரம இருப்பாய் இப்பொழுதே இருக்கின்றது. இகைவ இகைவ இகைவ, இந்த வினாடி, இந்த பொழுது, இப்பொழுது, here and now, now here. உங்களுக்குள் சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்ப்பவனை சாட்சியாக இருந்து பாருங்கள்.
பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் தான் இந்த உங்களுடைய உலகத்தை உருவாக்கி பார்க்கின்றீர்கள். பார்ப்பவன் பார்க்கப்படும் எல்லாவற்றிலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். பார்ப்பவனே பார்க்கப்படுவதாகவும் ஆகின்றான். பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் இல்லாமல் பார்வை தானாகவே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பார்ப்பவனும் பார்க்கப்படுவதும் பார்வை எனும் மூன்றும் தனித்தனியாக இல்லாமல், மூன்றுக்கும் இடைவெளியும் பேதமும் இல்லாமல் அபேதமாய் இருப்பது தன்னையே பார்த்து கொண்டு தானாகவே இருக்கின்றது. இப்ப நிறைய கேள்விகள் வரும். கேள்விகள் வந்தாதான் கேட்குறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா எங்கேயோ போயிட்டீங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆஸ் நித்யானந்தா ஏஐல போய் உட்காந்து ஒண்ணு ஒண்ணா கேளுங்க. எலாபரேட்டா ஏஐ பதில் சொல்லும்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda AI.